அங்காரகன்னு பெயர் கொண்ட பகைவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி வீரம் உடன் கிட்ட இணக்கமான உறவு வீடு நிலம் சொத்து பத்து சண்டை சச்சரவுனா கூட அதுல வெற்றி அதிகார பதவிகள் இருக்கிறது இது போன்ற நன்மைகளை தரக்கூடிய வலிமையான கிரகம் பெயர் எடுத்த செவ்வாய் பகவானை ராசி அதிபதியா கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வணக்கம் பொதுவா அவங்களுடைய சர்வ சர்வசாதாரண ஒவ்வொருத்தங்களை ஏற்றத்தையும் கொண்டு வருவாரு மாற்றத்தையும் கொண்டு வர்றாரு அதே போல அவருடைய வலிமைங்கிறது குறைவாக இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட நல்ல நிலையில் இருந்தாலும் அவங்க நடு தெருவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சைலண்டா செவ்வாய் பகவான் வந்து பல விதங்கள்ல பிரச்சனை கொடுப்பார் கொஞ்சம் நிஞ்சம் கிடையாது சன்னீஸ்வர பகவாது நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பார்த்து பலன்களை தரக்கூடியவர் இவரெல்லாம் பார்க்கவே மாட்டார் இவர் வந்து வீக்கா இருக்காரா பா நான் ரொம்ப வீக்கா இருக்கிறேன் உனக்கு சக்தி ஃபுல்லா கூடும் அப்படிங்கிற மாதிரி மத்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நன்மைகளை கூட இவர் வந்து சாப்பிட்டு முழுங்கிற மாதிரிதான் பலன்களை வந்துட்டு சிக்கலா கொடுப்பார் சோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல விருச்சிக ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் சாதகமா இருக்காரா இப்ப இருக்கக்கூடிய நிலையில விருச்சிக ராசிகர் யோசிக்கிறது ஒண்ணுதான் அப்படிலாம் ஒண்ணு வந்துட்டு சாதகமா இருந்திருந்தால் நாங்கள் எவ்வளவோ நல்லா இருந்திருப்போம் இல்ல இப்போ வந்து யாரையும் எதிர்க்கூடிய ஒரு சக்தியில் கூட இல்ல ஏன் தெம்பே இல்லாம ஒரு மாதிரி மனசு சோர்ந்து தான் இருக்கும் எங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியல தான் வச்சுக்கக்கூடிய இன்றைய நிலை இருக்கு சோ அதை சரி செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய அதிபதி உன கைவிட்டாலையும் பரவாயில்ல தம்பி நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு பகவான் பல்வேறு விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புலையும் கொடுக்கிறாரு அதே போல ஒரு சில இடங்கள்ல கவனமா இருக்கிறதுக்கான அறிவுரையும் கொடுக்கிறாரு அப்படி என்ன இவர் வந்து உங்களுக்கு நல்லதை பண்ண போறார் இதோட நம்ம எந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் இது தெரிஞ்சுக்கிட்டா போதும் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்னு சொல்ற மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க ஜெயிச்சாலும் என்ன ஒண்ணு நமக்கு சூதுவாது தெர்தல எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரியல பேசுறவனா நல்லவன் பேசாதவனா கெட்டவங்கிற மாதிரி நமக்குள்ளேயோ ஒரு பிரம்ம இதனாலவே பல பேர் பல விதங்கள்ல உங்ககிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி இருந்து உங்களுக்கான பறிக்கிற வேலையை அழகா பார்த்துட்டு போயிடுறாங்க வெகுளித்தனம் என்ன பண்றது சோ இந்த நேரத்துல குரு பகவான் என்ன பண்றாரு அப்படி நல்லது கட்டத்துல உங்களுக்கு புரிய வைக்க போறாரு விருச்சிக ராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அங்கு இருந்துகிட்டே இரண்டாம் பார்வையாக நான்காம் பார்வையாக பனிரெண்டாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தை கூறக்கூடிய இடம் நான்காம் இடம்ங்கிறது மாத்ரு சுகஸ்தானத்தை குறிக்கும் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஐயன சயன போகஸ்தானத்தை குறிக்கூடிய இடம் சோ சுபரிய செலவுகள் அதிகமாகும் செலவுனாவே பண்ற அளவுக்கு எங்கிட்டு வருமானம் இல்லமா நீ சொல்றதை பார்த்தாக்க அப்போ நல்லதுதான் ஓகேதான் பட் கடன் வாங்கி பண்ற மாதிரிதான் நலம் வரும்னு நினைப்பீங்க ஆனா அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய சுப செலவுக்கு தகுந்தாற் போல வருமானம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும் நீங்களே புதிய தொழில் தொடங்குறீங்களோ ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்ல வேளாமையும் இருக்கூடிய வேலையை விட்டு அதிகமான சம்பளத்தோட வேளாமையும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கான பணம் வந்து சேரும் வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க அதற்கான வசதி வாய்ப்புகள் பெருகுது சொத்து சேர்க்கை இருக்குது குறிப்பா அதே போல பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு இதனால தொழிலை மாத்துறதுக்கும் இடமாற்றம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னொரு தொழில் செய்யற மாதிரியோ இல்ல இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழிலை செய்யற மாதிரியோ இல்ல தொழிலவே வந்து வேற இடத்துக்கு மாத்தக்கூடிய சூழ்நிலையே வரும் அதே போல தொழில நீண்ட காலமாக நீங்க திட்டமிட்ட சில ஆஹ் அந்த மாத்தி கடையை வந்து மாத்தலாம் இல்ல வேற மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பணிகளை மேற்கொள்வீங்க தொழில வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமை கொண்டு வருவீங்க அதே போல ரொம்ப நாள செய்யணும் செய்யணும்னு நினைச்ச நீண்ட கால எண்ணங்கள் திட்டமிடல்கள் இப்ப வந்துட்டு செயல்படுத்த போறீங்க சுபகாரியங்கள் அதிகமா நடக்கும் குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறனால தெளிவா இருக்க போறீங்க சனி பகவான் ஐந்தாம் மட்டத்துல இருக்காரு இதனால குழந்தைகளுடைய கல்வி வேலை இதன் காரணமா அவங்க வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வாங்க அதே போல திருமணம் ஆகாத விருச்சிகராசி ஆண்கள் பெண்கள் திருமணம் கை கூடி வரும் ஆல்ரெடி ஆகி டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சவங்க கூட மறுமணத்திற்கான வாய்ப்பு அமையும் அதே போல விருச்சிக ராசி தம்பதிகளா இருக்கீங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க போகாத கோயில் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்லை எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்ல அவங்க சொன்னா இவங்க சொன்னா நிறைய இடங்களுக்கு போயாச்சு வருத்தப்பட்டாச்சு விரதம் இருந்தாச்சு எதுவும் பலன் இல்லைன்னு சொல்றவளுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாரு மதிப்பு மரியாதை குறிப்பாக கிடைக்கும் சமுதாயத்துல பெயர் புகழ் மரியாதை எல்லாமே அதிகரிக்க போகுது உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பாங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை நீங்குது அவங்களே இப்போ உங்களுக்கு பக்கபலமா நிப்பாங்க யார் அது எங்களுடைய உடன்பிறப்பு கை வச்சுதுன்ற மாதிரி அதே போல பெற்றோர்களால ஆதாயம் உண்டு குடும்பத்திலையுமே அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் உங்களுடைய தலைமையில நடக்கும் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க பாத்துக்கோங்க அதே போல உத்தியோகம் தொழில் நல்லா இருக்கும் பண ரொம்ப சீரா இருக்க போகுது இதோட கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்க இந்த நல்லது நடக்குது இந்த மாதிரி நிறைய காரியங்கள் சாதம் எந்த இடத்துல குழப்பம் வரும் இது வந்து நம்ம பண்றது தானா நமக்கு நடக்கிறது நல்லது தானா அப்படிங்கிற மாதிரி அதே போல பண விவகாரங்கள்ல யாரையுமே எக்காரத்தை கொண்டு வச்சுக்கிறாசி இன்னைக்கு இல்லை என்னைக்கு இல்லை கடைசி வரைக்குமே யாரையும் நம்ப கூடாது அது வந்து நம்ம பெத்தவங்களா இருக்கட்டும் நம்ம பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும் கூட போடுறவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி கரெக்ட்னா கரெக்ட் பண விஷயத்துல விரச்சுக்கிறாசி என்னை கராரா இருக்கணும் அதே போல பணம் கொடுக்கல் வாங்கலை சுத்தமா தவிர்க்கணும் அது சிறப்பு இல்லைம்மா இதுதான் என் தொழில்னா கூட பார்த்து வேற தொழில மாத்திக்கிறது சிறப்பு தான் ஏன்னா உங்ககிட்ட வாங்குற வரைக்கும் நல்லதா இருப்பாங்க உங்ககிட்ட வாங்கிட்டா அது திரும்ப வருன்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது அதே போல யாருக்காகவும் சிபாரிசுக்கு நீங்க போகக்கூடாது இவர் நல்லவர் அவர் வல்லவர் பணம் கொடுங்க அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு ஏதாவது ஒரு சண்டை சாச்சியம் கூட போய் நிற்காதீங்க அது உங்கள் தலையில தான் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துட்டு அதே போல முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த விளம்பரத்தை நம்பி பணத்தை போடுறது ராசி ஈஸியாக புகழுக்கு மயங்கிருவீங்க சார் உங்க கிட்டால காசை கசை போடுங்க சார் அதெல்லாம் பார்த்துக்கலாம் உங்க நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்கும் சார் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ராசி ஏமாந்துருக்கும் தயவு செஞ்சு அதை திரும்பவும் ஃபாலோ பண்ணிடாதீங்க சுத்தமா சுத்தமாக பணத்தை இழந்து கஷ்டப்படக்கூடிய நிலை வந்துடும் அதிக எச்சரிக்கை அவசியம் அதே போல வார்த்தைகளில் கவனம் தேவை நம்ம ஒன்று சொல்லுவோம் அது வேற மாதிரி தெரிஞ்சு போயிடும் நீ தான் சொல்லியிருப்ப நல்லா இருக்கியப்பான்னு சொல்லியா அப்ப நம்ம நல்லாதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து வேணே நல்லா விசாரிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தவறான கண்ணோட தான் பேச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்த வந்து உங்ககிட்ட முன்னாடி வந்து ஒரு நூறு வார்த்தை பேசுனா கூட பத்து வார்த்தை பேசுக யோசிக்க ஒத்த வார்த்தை பேசுறது கூட யோசிக்க முடிஞ்ச அளவுக்கு நிறைய இடங்கள்ல அமைதி காப்பது சிறப்பு அதே போல குரு அஷ்டமத்துல இருக்கிறதுனால மரணம் தொடர்பான பயம் அப்பப்ப வந்து போகுங்க அதுக்கெல்லாம் வந்து மனசை போட்டு குழப்பிக்காதீங்க அதே போல ஆரோக்கியத்துல அதிகமா கவனம் வச்சுக்கோங்க பெண்களாக இருந்தீங்கனாக்கா ஆரோக்கியத்துல கூடுதல் எச்சரிக்க தேவை அடிக்கடி மனசோறவு ஏற்படும் பதட்டம் பயம் கோபம் வரும் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குமா வச்சுக்கோங்க கோபத்தை முடிச்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது எதுலையுமே ரிஸ்க் எடுக்காம அமைதியா இருக்கிறது இன்னும் சிறப்பு யாருமே நம்பி முக்கியமான முடிவுகளையும் எடுக்க கூடாது சோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து விட்டு விலகணும்னாக்கா வைத்தீஸ்வர பெருமானை அதாவது பட்டீஸ்வரம் துர்கையை வழிபாடு செய்யறதும் சிறப்பான விஷயம் மனசுக்கு அமைதி கிடைக்கும் செவ்வாய் கிழமைகள் தோறும் தவறாம துர்கியை வழிபாடு செய்யும் ஓகேங்களா நல்லதே நடக்கும் துன்பங்கள் விலகும் இதோட விருச்சிகராசியை வரைக்கும் யாரையுமே வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க நல்லவங்க கேட்டவங்க பார்க்க மாட்டீங்க பாவம் பழிக்கு அஞ்சு குடிவங்க நல்லதையே நினைக்கூடியவங்க நல்லதே செய்யக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவால ஆஹ் ஒரு சில நேரங்கள்ல ராஜதந்திரத்தோட செயல்பட வைக்கிறார் பழைய பிரச்சனைகள் வந்து மாறுபட்ட குன்றை தம்பி இப்ப நாள இப்படி யோச்சா இது முடிவு வரல இப்படி மாத்தி யோசிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து உங்களுக்கு காட்டி கொடுப்பார் ஓகேங்களா தடைகள் நீங்கும் பிரபல யோகாதிபதி இவர் இல்லையா அவர் வந்து எட்டுல மறையறதுனால எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க குறிப்பா அந்த ஏலச்சீட்டு மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி விஷயங்கள கவனமா இருக்கணும் அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்கள்லாம் சுத்தமா பணத்தை போடாதீங்க என்ன முடிஞ்ச அளவுக்கு முதலீடு படுறதை இந்த நேரத்தில் தவிர்க்கிறது சிறப்பான விஷயம் அதுபோல வீண் பலிகள் அவச்சொலுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எப்படா நீ சிக்குவன் மாதிரி பார்த்துட்டு இருப்பா அதனாலதான் வந்து பேச்சுல கவனம் தேவைன்னு சொன்னேன் ஓகேங்களா இதோட கணவன் மனைவி கிட்ட உறவு வந்து பாத்தினாக்க என்ன கண்ணாடி மாதிரி பயன்படுத்தணும் நீங்க எதையுமே வந்து பாத்தினாக்கா வெளிப்படையா இருந்துக்கோங்க எதையும் மறைக்கிற வேலை வேணாம் மூன்றாவது நம்மளுடைய தலையீடு இல்லாம குடும்பத்துல பாத்துக்கோங்க இதோட உறவுக்காரங்கிட்ட பழைய பகையை மனசுல வச்சுட்டு பேசாம இருக்காதிங்க குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை உங்களுக்கு தெரியாதா எத்தனையோ விஷயங்களை மறந்துருக்கும் எத்தனையோ மத்தவங்க பண்ண தப்புகளை விட்டு இருக்கும் அதோட இதையும் சேர்த்துக்கோங்க அத குடும்பத்துல நிம்மதி இருக்கணும் சண்டை சச்சல் இருக்கூடாது ஒற்றுமை பலப்படணும் நல்ல காரியங்கள் நடக்கணும்னா குடும்பத்தோட குலதெய்வத்துக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க இப்போ குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்தார்கிட்ட பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கும் உங்களுக்கு வந்து பக்கபலமா வெள்ளி வெளிவட்டாரத்து செல்வாக்கு உயிரும் அதே அளவுக்கு உங்களுக்கு விமர்சனமும் வரும் அதற்கு நீங்க வந்து செவி சாய்க்க கூடாது யார் என்ன சொன்னாலும் சரி போட்டுக்கே போட்டுக்காதீங்க அடுத்து பணவரவை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்தபடி பணவரவு இருக்கும் உறவுகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்குது நல்லது நடக்கும் அத்தியாவசியமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கி போடுவீங்க வீடு பராமரிப்பு செலவு வரும் பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு புதுசா வண்டி வகனம் வாங்குவீங்க உடல் சோர்வு வீண் அலைச்சல் டென்ஷன் இது எல்லாமே இத்தனை நாளா எப்பவுமே இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஆனா அதெல்லாம் இப்ப விலக போகுது தாய் வழி சொத்து கைக்கு வரும் அரசியல்வாதியில பரபரப்பா இருக்க போறீங்க நீங்க எதிர்பார்த்தபடி பதவி கிடைக்கும் திடீர் பண வரவு திடீர் பயணங்கள் கூடி வரும் அதன் மூலம் ஆதாயம் இருக்கும் அரசு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலட்சியம் வேணாங்க அது என்ன ஏதுங்கிறத பார்த்து பக்குவம் பண்ணிக்கோங்க திட்டமிட்டு செயல்பட்டுக்கோங்க ஆளுமை திறன் அதிகமாகும் தொட்டதெல்லாம் வெற்றி அடையும் மறைமுக எதிர்ப்பு ஒழிஞ்சு போகுது இதோட மனசுல வந்து ஒரு மாதிரி குமுறல் வரும் ஆதங்கம் இருக்கும் அந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படையாம பேசாமல் இருக்கிறது பொறுமையா இருக்கிறது நல்லது மனம் இருக்கும் தூக்க இன்னும் விலகுது குறிப்பா வீட்டில் அடுத்தடுத்து சுப செலவுகளை வந்து சேரும் இதோட குடும்பத்துடைய அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லாம இருக்கணும் அது பார்த்துக்கோங்க என்னதான் நெருங்கிய சொந்தமாவே இருந்தால் சரி வீட்டில் கூடிய விஷயத்த சொல்லாதீங்க அடுத்தது வீடு கட்டி கிரகம் செய்யறது வாய்ப்பு இருக்குது பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அவங்களுடைய திருமணத்தினுமே சிறப்பா நடத்த போறீங்க புகழ் கௌரவம் போகுது பயணங்கள் கூட உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் வர வேண்டிய பணம் கைக்கு வரும் பிள்ளைகளுக்குமே நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும் அதே போல விஏபி நட்பு கிடைக்கும் பேச்சில் உங்களுக்கு வந்து ஒரு கம்பீரம் இருக்கும் வண்டி வாகனத்தை மாத்துவீங்க உடல்நலம் சிறப்பா இருக்கும் அடுத்து வியாபாரம் பாக்குறோம் பற்று வரும் உயரப்பகுதி விளம்பர யுக்திகளை வந்து அழகா பயன்படுத்தி வாடிகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்த போறீங்க தொழில் எல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அதே போல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது வரிகள் வந்து பாக்கி இருந்துச்சுனாக்க பார்த்து பக்குவமா கட்டி விட்டுடுங்க ஏன்னா எதிர்கள் உங்களுக்கு அதிகம் அதே போல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் உத்தியோக பணிகளை பொறுத்ததுக்கு உங்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் மேல் அதிகாரி உங்களுக்கு நெருக்கம் ஆவாங்க அவங்க கிட்ட ஆனா அதிகம் உரிமை எடுத்துக்காதீங்க எதை பேசினாலும் சரி யோசிச்சு எது செய்தாலும் சரி யோசிச்சு திட்டமிட்டு செயல்படணும் அதே போல கண்ணி தொழில்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் கலைஞர்களுக்கு உங்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் ஒட்டு மொத்தமா இந்த குரு பயிற்சி விருச்சிகராசிக்கு விரக்தியில இருந்த விருச்சிகராசிக்காரங்களை ஏடா வாழ்க்கிறது போடா அப்படின்ற மாதிரி வாழ்ந்த உங்களுக்கு பரவாயில்ல ஏதோ நம்மளும் வாழலாம் போல இப்பதான் நமக்கு வாழ்க்கையில ஒரு பிடிமானம் கிடைச்சிருன்ற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார் கரெக்டா பயன்படுத்துங்க ஸோ இது வந்து நிரந்தரமா நினைக்கணும்னா வியாழக்கிழமைகள்ல குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் குருவுடைய அம்சத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க குறிப்பா வியாழக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல நான்வெஜ் அதாவது அசைவ உணவுகளை தவிர்க்கணும் முடிஞ்ச அளவுக்கு அந்த இரண்டு நாட்களுமே ஆன்மீகத்துல மட்டும்தான் உங்க மனசு வந்துட்டு ஈடுபடணும் சரிங்களா இதோட காது கேட்காதவங்க உடல் ஊனமுற்றவங்க அதே போல வாழ்வதாரத்துக்கே கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு படிப்புக்கு உதவி பண்றது இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க அது உணவா இருக்கட்டும் இல்ல பொருள் உதவியா இருக்கட்டும் இல்ல அவங்களுடைய வாழ்வதற்கு பொருளை வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி உதவிகளை செய்வதனால இது உங்களுக்கு பரிகாரமாக சொல்றேன் இதை செஞ்சுட்டீங்கன்னா நீ நினைச்சது நடக்கும் விரச்சிகராசிக்கு இனி தடையோ தாமதமோ எதுவுமே பக்கம் கூட வராது குறிப்பா அவங்களை அழிக்கணும்னு யாராவது நினைச்சா உங்களுக்கு கெடுதல் நினைச்சா கூட சரிங்க அது அப்படியே அவங்களுக்கு திரும்பிடும் ஓகேங்களா என்ன விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடுகளும் துரோகம் இத்தனை இத்தனால நீங்க பட்ட கஷ்டங்களே வந்து பாத்தினாக்க கடவுள்கள் உங்களுக்கு கொடுத்த சோதனைகள் தான் ஸோ உறுப்பயிற்சி அதுக்கு ஒரு மாற்றம் இருந்தா சோதனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதனைகளாகவும் கஷ்டங்கள் எல்லாமே சந்தோஷமாகவும் மாறப்போகுது வாழ்த்துக்களுங்க நல்லா இருக்க போறீங்க